காலை ஒன்பது மணிக்கு மேல் இருக்கும். நண்பன் அன்புவின் வீட்டு வாசலின் முன் தன் இரு சக்கர வாகனத்தை நிறுத்தி ஹாரன் சப்தம் கொடுத்தான் சுந்தரம். நண்பன் அன்புவின் இரு சக்கர வாகனம் பழுதடைந்ததால் அவனை இரு தினங்களாக அலுவலகம் அழைத்து செல்ல வேண்டிய கடமை சுந்தரத்திற்கு இருந்தது. நேற்று காலை அன்புவின் வீட்டுக்குள் சென்று அழைத்து வர சென்றபோது மாண்புவிற்கும் மனைவி அனிதாவிற்கும் பெரிய வாக்குவாதம் போய்கிட்டிருந்தது. வாக்குவாதம் சண்டையாகி போய்விட்டது. வீட்டில் அமர்ந்த நண்பன் சுந்தரம் சங்கடத்தில் வெளியில் சென்று விட்டான். நேற்று வண்டியில் வரும்போது கூட அன்பு அவ்வளவாக சரியாக பேசவில்லை. அலுவலகத்திலும் யாரிடமும் சரியாக பேசாமல் இருந்தான் அன்பு. ஹாரன் சப்தம் கொடுத்தவன் நேற்றைய சண்டை ஞாபகம் வந்ததும் தன் வண்டியை சற்று தள்ளி நிறுத்தினான் சுந்தரம். அன்புவின் குரல் கேட்டு திரும்பி பார்த்த சுந்தரத்திற்கு அதிர்ச்சி. நவன் மனைவி இருவரும் சிரித்தபடி கணவனை வழி அனுப்பி வைத்துக் கொண்டு இருந்தாள். அன்பு சிரித்தபடி தன் வண்டியில் வந்து அமர்ந்தான். அதிர்ச்சியாகி பார்த்தான் சுந்தரம். என்னடா அப்படி அதிர்ச்சியாக பார்க்கிற என்று அன்பு கேட்டான். இல்லரா, நேத்து ரெண்டு பேரும் பிரிஞ்சு போற மாதிரி சண்டை போட்டீங்க. இப்போ என்னன்னா புதுசா கல்யாணமான ஜோடி மாதிரி கொஞ்சி கொஞ்சி வழி அனுப்பி வைக்கிற அனிதா என்று ஆச்சரியமாக கேட்டான் சுந்தரம். அதுவா, அது ஒண்ணுமில்ல. கல்யாணமாகி அஞ்சு வருஷத்தில் எண்ணிக்கை வைக்க முடியாத அளவு சண்டை போட்டிருக்கோம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு தேவையில்லாம சண்டை போட்டு பேசாம இருப்போம். அந்த ஒரு நாள் முடியறதுக்குள்ள எப்படியாவது பேசி சமாதானமாயிரு என்ற அன்புவின் பேச்சு சுந்தரத்திற்கு எரிச்சலை உண்டாக்கியது. அனிதா அவளா வந்து பேசுவாளா, இல்ல நீ போய் பேசுவியா என்று எரிச்சலுடன் கேட்டான் சுந்தரம். யாராவது ஒருத்தர் பேசிடுவோம். ஒரு தடவை நான் பேசுவேன், ஒரு தடவை அவ பேசுவா. இதுல என்னடா இருக்கு? புருஷன் பொண்டடிக்குள்ள ஈகோ தேவையில்ல. நான் பெருசா நீ பெருசா அப்படின்னு பார்த்தா ஒன்னும் செய்ய முடியாது. நாலு சுவத்திற்குள்ள நடக்கிற பிரச்சனை வெளியில தெரியாம நாமளே பேசி தீத்து போயிரணும் என்று அன்பு கூறினான். இருந்தாலும் நாம ஆம்பள சிங்கண்டா, நான் இறங்கி போறது எனக்கு பிடிக்கல என்று சுந்தரம் கூற அதற்கு சிரித்தபடியே, ஆம்பள சிங்கம் பொம்பள சிங்கம்னு ஏண்டா இப்படி பேசியே வாழ்க்கைய வீணாக்குறீங்க? விட்டு கொடுத்து போறதால பிரச்சனை முடியும், விட்டு கொடுக்கறது ஒன்னும் தப்பே இல்ல என்று அன்பு கூறினான். சரி விடு அன்பு, பாத்துக்குவோம். உன் பேச்சையெல்லாம் இப்போ என் மனசுல பதிச்சு வச்சிருக்கேன். நான் கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு அத பயன்படுத்தி பாப்பேன். சரி வரலனா அப்புறம் என்னன்னு பாத்துக்கலாம் என்று சுந்தரம் கூறியபடி வண்டியை அலுவலகம் நோக்கி சென்று கொண்டிருந்தான். கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து போவதினால் வாழ்க்கை சிறப்பாகும் மற்றும் அழகாகும். வாழ்க்கையில் புரிந்து கொள்ளவும் விட்டு கொடுக்கவும் தெரிந்தால் பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவி உறவின் அழகு ஒருவருக்கொருவர் ஈகோ இல்லாமல் விட்டு கொடுத்து செல்வதில்தான் உள்ளது.